வணக்கம். இது திருச்செங்காட்டாங்குடி வேளாக்குறிச்சி ஆதீனத்துக்கு சொந்தமான கோயில். இது நாகைப்பட்டினம் மாவட்டம். இது நீங்கள் அங்கேருந்து நேராக கும்பகோணத்திலிருந்து கும்பகோணம் வந்து திரும்ப கும்பகோணம் வந்துட்டு கும்பகோணத்திலேருந்து நன்னிலம் வழியாக வர்ற பஸ்ஸில் ஏறி திருமருகல் அப்படிங்கிற ஊரில் இறங்கி இங்கே வரலாம். அப்படி இல்லை நாகப்பட்டினம் வந்தால் நாகப்பட்டினத்திலேருந்து கும்பகோணம் பஸ்ஸில் ஏறி திருமருகல்ல வந்து இறங்கலாம். இல்லை திருவாரூரில் வந்தீங்கன்னா திருவாரூர்லேருந்து திருமருகல்ல வந்து இறங்கி வரலாம். இந்த ஊருக்கும் சில பஸ்ஸுகள் குறிப்பிட்ட டயத்துக்கு இருக்குது. அதனால நீங்கள் எந்த திசையில் வந்தீங்கனாலும் திருமருகல் வந்து இறங்கி வந்துடலாம். இது திருக்காயிலாய பரம்பரை வேளாக்குறிச்சி ஆதீனத்திற்கு சொந்தமான திருக்கோயில். நாகைப்பட்டினம் மாவட்டம் திருச்செங்காட்டங்குடி. பரஞ்சோதி அவங்க சிறுத்தொண்ட நாயனார் அவதரித்து முக்தி பெற்ற ஸ்தலம் இது. பரஞ்சோதிங்கிறவர் முப்பிறவில வந்து கர்ணனா இருக்கார். அவர் எல்லா தானமும் பண்ணார். அன்னதானம் மட்டும் செய்யல. அன்னதானம் செய்யலைனாலும் அவரால் முக்தி பெற முடியல. முக்தி பெறுவதற்கு என்ன வழின்னு சிவபெருமானை நினைக்கும் போது சிவபெருமானுடைய திருவாக்கு பரஞ்சோதிங்கிற பேர்ல அன்னதானம் செஞ்சு முக்தி பெறுவாயாகனு சிவபெருமானுடைய திருவாக்கு. அதன் பிறகு இங்கே பரஞ்சோதிங்கிற பேர்ல பிறக்கிறார். பிறந்து ஆயக்கலை 64லையும் வல்லவராக இருக்கிறார். அப்போது புலிகேசி மீது பல்லவ மாமன்னன் வந்து புலிகேசி மீது படையெடுக்கிறார். படையெடுக்கும் போது பல முறை தோற்று போறார். இவர் இதற்கு இடையில பல்லவ மன்னன் வந்து இவரை கூப்பிட்டு பரஞ்சோதியை கூப்பிட்டு போர் தொடுக்க போகிறார். படை தளபதியா நியமிச்சு இவரை புலிகேசி மீது படையெடுக்க சொல்றார். அப்போ படையெடுக்க போகும்போது ஒரு வாசல்ல, கோட்டை வாசல்ல விநாயகர் ஒன்று இருக்கு. அங்கே போய் தோப்புக்காரணம் போட்டு வேண்டிக்கிறார். தமக்கே ஜெயம் கிடைக்கணும்னு சொல்லி வேண்டிக்கிறார். போறார், வாதாபி மீது படையெடுக்கிறார். படையெடுத்தோன்னா அங்கே போனோன்னே எல்லாம் வெற்றி பெறார். வெற்றி பெற்றோன்னு அங்கே இருக்கிற பொன் பொருள் அனைத்தும் எடுத்துக்கிறார். எடுத்துக்கிட்டு நம்ம சொந்த ஊருக்கான திருச்செங்காட்டாங்குடிக்கு வர்றாரு. பல்லவ மாமன்னன்ட்ட வரும்போது பல்லவ மாமன்னன் என்ன சொல்றாரு, எப்போ ஒரே முறையில போர் தொடுத்து வெற்றி பெறுவதற்கு என்ன வழின்னு கேட்கும்போது அவர் பெரிய சிவபக்தர் அப்படின்னு சொல்றாங்க. இடையில சிவபக்தரை போர்ப்படை தளபதியை நியமிச்சது தவறு அப்படின்னு முடிவு பண்ணி உணர்ந்து அவர் வந்தவொடனே ஊருக்கு அனுப்பிடணும்னு முடிவு பண்ணி அவர் வச்சிருக்கார். இவர் படை தளபதி எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் பொன் பொருள் விநாயகர் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் பல்லவ மாமன்னன்ட்ட கொண்டு கொடுக்குறார். அப்போ பல்லவ மாமன்னன் என்ன சொல்றாரு, உன்னோட சொந்த ஊரான திருச்செங்காட்டாங்குடியில எல்லாத்தையும் இந்த பொன் பொருள் எல்லாத்தையும் எடுத்து கொண்டு போய் நீ அங்கே கொடுத்து நீ சிவநெறியில வாழ்ந்துக்கன்னு சொல்லிடுறார். இவர் அங்கேருந்து வருகிறார். வரும்போது திருவங்காட்டு வழியா வரார். திருவங்காட்டு வழியா வரும்போது திருவங்காட்டுல நங்கைங்கிற ஒரு பொண்ணை கல்யாணம் பண்ணிக்கிறார். திருமணம் செய்யணும்னா அந்த காலத்துல திருமணம் செய்யும்போது பணிப்பெண் கொடுக்குற பழக்கம் உண்டு. அப்போ அவங்க பணிப்பெண் சந்தன நங்கைங்கிற பெண்ணை பணிப்பெண்ணா கொடுக்குறாங்க. அவங்க அங்கேருந்து வந்து இந்த இல்லறத்துல இருக்காங்க. தினமும் ஒரு அடியாருக்கு சாப்பாடு போட்டுட்டு தான் சாப்பிடணும்னு ஒரு நெறியோட இருக்கார். தினமும் ஒரு அடியாருக்கு சாப்பாடு போட்டாதான் அவர் சாப்பிடுவார், இல்லைன்னா சாப்பிட மாட்டார். அந்த நெறியோட வாழ்ந்துட்டு இருக்கிறார். இல்லறத்துல இருக்கும்போது ஒரு குழந்தை பிறக்குது. குழந்தை பிறந்து சீராளன் என்ற பெயர் வைக்கிறாங்க. நாட்கள் கடந்து போனோம். நாட்கள் கடந்து போகுது. இந்த குழந்தைக்கு 5 வயது உடையதால் திருமருகல்ல கல்வி கற்க பாடசாலையில சேர்க்கிறாங்க.
அது பள்ளிக்கூடத்துல கல்வி கற்க பாடசாலையில சேர்க்கிறாங்க. சேர்த்து நாட்கள் கடந்து போகும்போது தினமும் ஒரு அடியாருக்கு சாப்பாடு போட்டு தான் நிறைய சாப்பிடணும்னு நிறைய இருக்கிறதுனால இது சிவபெருமான் வந்து இவரை சோதிக்கிறதுக்காக அடியாரே இல்லாம மறைச்சு தானே பரதேசி கோலத்துல அங்க வருகிறார். வந்து பிச்சாந்திக்குன்னு அவர் வீட்டுல போய் கேட்கிறார். அந்த நேரம் தான் பார்த்து சிறுத்தொண்டர் வந்து அடியாரை தேடிட்டு வெளியில போயிருக்கிறார். அப்ப அந்த அவருடைய மனைவி திருவங்காட்டு நங்கையும் பணிப்பெண்ணு தாதி சந்திர நங்கையும் தான் இருக்காங்க. அப்ப இது மாதிரி ஐயா தேடிட்டு போயிருக்காங்க, நீங்க வாங்க வீட்டுல இருங்க சாப்பிடலாம்னு சொல்லி கூப்பிடுறாங்க. அப்ப அவங்க சொல்றாங்க, ஆட்கள் இல்லாத இடத்துல, ஆண் இல்லாத இடத்துல நான் இருக்க மாட்டேன். இந்த ஊருக்கு பேர் வந்து கணபதி சரம்னு பேர். அதனால அந்த கணபதி சரத்துல காட்டாத்தி மரத்துல நான் வீட்டு இருக்கேன், வந்தா வர சொல்லுன்னு சொல்லிட்டு வந்துடுறாங்க. அப்ப இவரு சிறுத்தொண்டு பரஞ்சோதி வந்து நெடுக ஆள்களை தேடி பார்த்துட்டு பரதேசி தேடி பார்த்துட்டு உடனே கிடைக்கலன்னு அவர் நேராக அங்கேருந்து வருத்தப்பட்டு வீட்டுக்கு வர்றாரு. அப்ப முகம் அறிந்து சொல்றாங்களாம், இதே மாரி வந்தார் ஒரு அடியார் வந்தார், அவர் இது மாரி கேட்டோம், அதனால நீங்கள் இல்லை நீங்கள் இல்லைன்னு சொன்னதுனால அவர் வந்து காட்டாத்தி மரத்தில் இருக்காரு, நீங்கள் போய் கூட்டுவாங்கன்னு சொல்றாங்க. அப்போ அவர் அங்கேருந்து வந்து காட்டாத்தி மரத்தில் இருக்கிற சிவபெருமானே பரதேசி குலத்தில் இருக்கிறார். அவரை பார்த்து கூப்பிட்றாரு, சாப்பிட கூப்பிட்றாரு. அப்போ அவர் தான் கேட்குறாரு, நீ தான் பெரிய சிறுத்தொண்டரோன்னு கூப்பிட்றாரு. ஏன்னா அவர் பரஞ்சோதிங்கிற பேரு மாறி சிறுத்தொண்டருங்கிற பேரு மருவி வருது. ஏன் அப்படி பரஞ்சோதிங்கிற பேர் சிறுத்தொண்டரா மாறுனுச்சுன்னாக்கா, அவரு சிறுத்தொண்டர் வந்து 6 அடிக்கு மேல உயரமா இருப்பாராம். அவரை சிவனடியார்களை பார்த்தா கூனி குறுகி 3 அடி உயரத்துல உடம்ப வளைச்சி கூப்பிடுவாராம். அதனாலதான் சிறு தொண்டர், சிறு உடம்பு சிறிதா இருக்கணும்னால சிறு தொண்டர்னு அவர் பேர் வந்தது. அப்ப நீ தான் பெரிய சிறு தொண்டரோன்னு கூப்பிடுறாரு. ஆமான்னு இவர் தாழ்மையோட நிற்கிறார். அப்ப நான் சாப்பிட்றது உன்னால தர முடியுமான்னு கேட்கிறார். நீங்க சொல்லுங்கன்னு சொல்றார். அப்பதான் சொல்றாரு, நான் சாப்பிடுவது பரணி நட்சத்திரம், 6 மாதத்திற்கு ஒரு முறை தான் நான் சாப்பிட்றது. இன்னைக்கு பரணி நட்சத்திரம், இன்னைக்கு நான் சாப்பிடணும். 5 வயதுக்கு உடையவனா இருக்கணும், கை கால் ஊனம் இல்லாதவனா இருக்கணும், தாய் தந்தை மனம் வந்து அறியணும், அப்படியேப்பட்ட கறியை தான் நான் சாப்பிட்றது அப்படிங்கிறார். அப்ப இவர் பூர்வ ஜென்ம ஞாபகத்தை நினைச்சு பார்க்கிறார். நினைச்சு பார்த்து உடனே சரின்னு சொல்லி ஒத்துக்கிறார். ஒத்துக்கிட்டு கீழே வீதி மார்க்கமாக போறார். அங்கே வேண்டும் விநாயகர்னு ஒன்று இருக்கு. அது போய் வேண்டி தோப்புக்காரணம் போட்டு தனது மனது மீது மனைவி மனமும் வேணும் அப்படின்னு சொல்லி வேண்டிக்கிட்டு போறார். போய் வீட்டில் போறார். வீட்டுக்கு போனோன்னு அந்த அம்மா கேட்குறாங்க, எங்க அடியார் வெள்ளையான்னு கேட்குறாங்க. இங்கே நடந்த சம்பவங்களை பூரா எல்லாத்தையும் ஒன்று விடாம சொல்றார். அப்ப அந்த திருவங்காட்டு நாங்கள் சொல்றாங்க, முடி இருக்கணும்னால வந்து அடியார் சாப்பிட மாட்டாருன்னு சொல்லிட்டு அந்த தலையை எடுத்து வேலைக்காரிகிட்ட கொடுத்து தூக்கி தூர பதப்படுத்த சொல்லிடுறாங்க.
தலையில முடி இருக்கு.
அந்த அம்மா என்ன நினைக்குது, சிரசு பெட்டா உண்டம் உண்டம் ஒன்றுத்துக்கும் ஆகாது, அதனால நம்ம வந்து தனியாக சமைச்சு வச்சிருக்கணும்னு சொல்லி அதையும் சமைச்சு வச்சிருக்கிறாங்க. அப்போ எல்லா கறிகளையும் சமைச்சாச்சு. அடியாரை மறுபடியும் கூட்டுட்டு வந்து அவர் பாதமெல்லாம் கழுவி உட்கார வச்சு இலையை போட்டு பரிமாறியாது. பரிமாறும்போது ஒவ்வொரு கறிகளாக சொல்லி பரிமாறுறாங்க. அப்போ தலைக்கறி எங்கன்னு கேட்கும்போது இவங்க புருஷனும் மனைவி, கணவன் மனைவியும் திகைச்சு நிற்கிறாங்க. அப்போ அந்த பணிப்பெண்ணு கொண்டாந்து நான் சமைச்சிருக்கேன்னு சொல்லி கொண்டாந்து கொடுக்குறாங்க. கொடுத்தோன்னே எல்லா கறிகளையும் பரிமாறியாச்சு. பரிமாறினதுக்கு பிறகு சாட்சி போஜனத்துக்கு ஏதாச்சும் ஆள் இருந்தா கூப்பிடு அப்படின்னு சொல்றாங்க. அப்போ வெளியில சிறுத்தொண்டர் வெளியில போய் இகத்தும் பரத்தும் அது யாரையும் காணுமேங்கிறாரு. அப்ப நீனாலும் உட்காரு அப்படிங்கிறாரு. அப்ப எல்லா இவரையும் உட்கார வச்சு சிறுத்தொண்டரையும் உட்கார வச்சு எல்லா கறிகளையும் பரிமாறியாச்சு. பரிமாறினதுக்கு பிறகு அப்ப சாப்பிட போறாரு. அப்ப சாப்பிட போகும்போது சொல்றாரு, வந்து அடியார் சொல்றாரு, நீ தான் தினமும் சாப்பிட்றவனாச்சே, உன்னுடைய புதல்வன் வந்தா கூப்பிடு அப்படின்னு சொல்றாரு. அப்ப இப்போதைக்கு உதவ மாட்டானுங்கிறார். நான் கூப்பிடுறேன்னு சொல்லி கூப்பிடுப்பா அப்படின்னு சொல்றாரு. அப்பதான் வெளியில வந்து கணவனும் மனைவியும் வெளியில வந்து செல்வமணியே சீராளா உய்யும் வகையில் உடன் உண்ண அழைக்கின்றார் என்று ஓலமிட்டு கத்துறாங்க. அதுல அங்கேருந்து குழந்தை பள்ளிக்கூடத்துல இருந்து புஸ்தகம் மட்டும் தூக்கிட்டு ஓடியாரு. ஓடியாந்தோடனே குழந்தைய தூக்கிக்கிட்டு அங்கேருந்து உள்ள ஓடி போய் பார்த்தா இலையும் காணும், இலையில இருந்த கறிகளையும் காணும், வந்து அடியாரையும் காணும். அப்ப இது சிவபெருமானோட திருவிளையாடல் தான் சொல்லிட்டு தெற்கு மீது மார்க்கமா ஓடியாரும் போது அப்ப கந்தரோடைய பரமசிவன் பார்வதி கந்தரோட காட்சி கொடுத்து இந்த நால்வருக்கும் மூவரோட காட்சி கொடுத்து கைலாசத்துக்கு அழைச்சிக்கிட்டாங்க. இதை கேள்விப்பட்ட பல்லவ மாமன்னன் தனக்கு காட்சி கொடுக்கலன்னு சொல்லி ரொம்ப வருத்தத்துல சிவபெருமானை நோக்கி தவம் இருந்தான். அப்ப அசரீர் வாக்கு இதே மாரி ஒரு முகூர்த்தம் வாக்கி 21 நாளுக்குள்ள நீ கும்பாபிஷேகம் பண்ணு, உனக்கு காட்சி தருகிறேன் அப்படின்னு சொன்னார். அப்ப நீ வர்றதுக்கான சாட்சி என்ன இருக்கணும்னா வடக்கு வீதியே செண்பகப்பூவா வாசனை வரும் அப்படின்னாரு. அப்ப சிலை செய்யறவனை கூப்பிட்டு சிலை செய்ய சொன்னார். அவன் சிலையை வடிச்சு வடிச்சு பார்க்கறான், சிலை வடியவில்லை. அப்ப நாட்களும் நெருங்கி விட்டது. நான் என்னன்னா நாளை காலையில உள்ள உன்னை கொண்டாந்து சிலையை கொடுக்கலன்னு சொன்னா உன்னை சிரச்சேதனம் பண்ணிவிடுன்னு சொல்லி அவன் சிலை செய்யறவனை கூப்பிட்டு அந்த பல்லவ மாமன்னன் மிரட்டுறான். மிரட்டும் போது அவர் ஒன்றும் செய்ய முடியல. அப்ப உடனடியே இவனே சிவபெருமானை நோக்கி தவம் இருக்கான். தவம் இருந்து அப்போ உடனே இதே பரஞ்சோதி இவர் இதே சிவபெருமான் என்ன செய்யறாரு, அதே கோலத்துல போய் அங்கே உலைக்களத்துல போய் தாக வறட்சியா இருக்கு, தூத்தம் இருந்தா கொடுன்னு கேட்கிறார். இந்த தூத்தம்லாம் ஒன்றும் இல்லைப்பா, மழுவுதான் காயுதுன்னு சொன்ன சுரூபத்துல வாங்கி இந்த சுரூபத்துல குடிச்சிடறாரு. குடிச்ச சொரூபத்துல நிற்கிறதா இங்கே உத்தராபதீஸ்வரர். அப்ப உள்ள ஊரெல்லாம் கூடி விடையாந்து பல்லவ மாமன்னனுக்கு செய்தி போகுது. ஊரெல்லாம் கூடி விடையாந்து பார்க்குறாங்க. பார்த்த உடனே நெத்தியில ஒரு பிடப்பு இருக்கு. இந்த பிடப்பு என்ன செய்யுதுன்னு சொல்லிட்டு ஆசாரியை விட்டு தட்ட சொல்லும்போது அவர் நெத்தியில பிடப்பை தட்டும் போது ரத்தம் பீரட்டு அடிக்குது. ரத்தம் பீரட்டு அடிக்கும் போது இதுக்கு என்ன வழின்னு பார்க்கும்போது பச்சை கற்பூரமும் குங்குமப்பூ சாத்து நிற்கும்னு சொல்லி அசரீர் வாக்கு. இதுக்கு என்ன பேர் வைக்கிறதுன்னு ஆலோசனை பண்ணிட்டு இருக்கும்போது மறுபடியும் அசரீர் வாக்கு வருது. நான் வடக்கேந்து வந்தேன், வடக்குக்கு பேர் உத்தரம்னு பேர், அதனால உத்தராபதீஸ்வரர்னு பேர். ஒரு கையில உடுக்கை, ஒரு கையில தீர்வோடு. அப்போ ஒரு குடும்பத்துல காட்சி கொடுக்கும்போது தனியா வரக்கூடாதுங்கிறதுக்காக பார்வதி தேவியும் வராங்க. பார்வதி தேவி வந்து சூளமா ஆக்கிட்டு வர்றாரு. ஏன்னா இவர் வந்த கோலம் வந்து பரதேசி கோலம். பரதேசி கோலத்துல மனைவி அழைச்சிட்டு வர முடியாதுங்கிறதுனால அப்ப சூளமா பார்வதி தேவி வந்து சூளமாக்கி தோல்ல சத்திய சூளமா வச்சிருக்கிறார்.
வருஷத்தில் 10 அபிஷேகம், 3 புறப்பாடு, பிரம்மாண்டமான புறப்பாடு. இது என்னன்னு கேட்டால், குழந்தை பாக்கியம் இல்லாதவங்க இங்கே வந்தாக்கா பிள்ளைக்கறி வாங்கி சாப்பிட்டா கண்டிப்பாக குழந்தை பிறக்குங்கிறது தின்னும். பல்லாயிரம் பேர் இங்கே வந்து குழந்தை பிறந்து பல்லாயிரம் பேர் இன்று அளவும் வந்து தரிசனம் பண்ணிட்டு போயிட்டு இருக்காங்க. இந்த தொட்டில் பூஜை ரொம்ப விசேஷமானது. குழந்தை பாக்கியம் இல்லாதவர்கள் வந்து பரிகாரம் பண்ணி தொட்டில் பூஜை செய்து இந்த பிள்ளைக்கறி பிரசாதம் வாங்கி சாப்பிட்டா ரொம்ப விசேஷமான ஒரு. வருகிற 27/4/25 அன்று அமுதுபடையல் சிறப்பு விழா. உலக அறிய செய்த உத்தராபதீஸ்வரருக்கு பிரம்மாண்டமான உற்சவம் இது. அனைவரும் வாங்க, தரிசனம் பண்ணுங்க, இறையருள் பெறுங்க, தேவராஜா திருவருள் பெறுங்க.
நன்றி ஐயா, வணக்கம்.